பட்ட உடனே நான் ரொம்ப மரியாதையா இருந்தேன், என்ன லஞ்சம் வாங்க மாட்டான் அப்படின்னு. ஆனா ராத்திரில குடிப்பான்னு சொன்னாங்க. ராத்திரி 10 மணிக்கு மேல குடிச்சுட்டு அவன் உளருவான்னு சொன்னாங்க. அந்த மாதிரி உளறல தான் கூட்டத்தை நடத்தாதீங்க கூட்டத்தை நடத்தாதீங்கன்னு அவன் எல்லாருக்கும் போன் பண்ணி சொல்றான். நமக்கு எதிரில் இருக்கிற கோஷ்டி அரசியல்ல இருக்கிற மற்றவர்கள் சொன்னா பரவாயில்லை, ஒரு டிஎஸ்பியே இப்படி போன் பண்ணி சொல்றான்டான்னா அவனுக்கு என்ன கொழுப்பு இருக்கும்? அவனுக்கு சட்டம் தெரியுதா? நான் கட்சியினுடைய தலைவரா இருக்கிறேன், சங்கத்தினுடைய தலைவரா இருக்கிறேன்னா நான் யாருக்கிட்ட அனுமதி கேட்கணும்? என் தலைவர்கிட்ட தான் கேட்கணும். போலீஸ்காரங்கிட்ட எல்லாம் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதை தெரிஞ்சுக்காமலே அந்த டிஎஸ்பி என்கிட்டயே போன் பண்ணி சொல்றான், இன்னைக்கு நீங்க தள்ளி வைங்க, இந்த நாளை தள்ளி வைக்க முடியாதுன்னு ஐயா சொல்றாரு, இதை இவன் தள்ளி வைங்கிறான். எங்களுக்கான உத்தரவு மேலிடத்திலிருந்து கிடைத்து விட்டது, இதை தள்ளி வைக்க முடியாது என்று சொல்லிதான் இறந்தாலும் இன்னும் உங்களோடு தான் நான் இருக்கிறேன் என்று சொல்லுகிற நம்முடைய நண்பர் காடுவெட்டி குரு, என்னிடத்திலேயே நீ நடத்து என்று அவருக்கு அனுமதி கொடுத்து விட்டார். இப்ப இந்த டிஎஸ்பி இங்க வருவானா? அந்த டிஎஸ்பி வருவானா? நான் சொல்லுகிறேன், இவனுக்கெல்லாம் நம்ம ரொம்ப மரியாதை கொடுத்துட்டு நிற்க கூடாது. ஒழுங்காக நடக்கவில்லை என்றால் அவனை தூக்கி போட்டு மிதிக்க வேண்டும். இதுதான் வன்னியர் சங்கம்.
யாராவது
நீங்க ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கணும், நீங்க நிருபர், உங்களுக்கு சட்டம் தெரியும். என் கட்சியினுடைய செயற்குழுவை கூட்ட என் கட்சி தலைவர் தான் எனக்கு அனுமதி கொடுக்கணுமே தவிர போலீஸ் அனுமதி கொடுக்கணும். போலீஸ்காரங்கிட்ட ஒரு பாதுகாப்புக்காக கேட்குறோம், பெட்டிஷன் கொடுக்குறோம், அனுமதி கேட்கல. ஆனால் இங்கே இருக்கிற டிஎஸ்பி நாங்கள் பர்மிஷன் கொடுக்க மாட்டோம்னு சொல்கிறாரு. எந்த இடத்துல நாங்கள் போய் கேட்டோமோ, இவங்கெல்லாம் போய் கேட்டாங்களோ, அந்த கல்யாண மண்டபத்துக்காரனையெல்லாம் கூப்பிட்டு மிரட்டுறாரு, டிஎஸ்பியே மிரட்டுறாரு. ஒரு கட்சியில் இருக்கிற உள்குழப்பத்தை பயன்படுத்தி கொண்டு ஒரு குரூப்புக்கு எதிரான ஆதரவாக செயல்பட வேண்டிய அவசியம் இந்த டிஎஸ்பிக்கு ஏன் வருது? அவர் சொல்கிறார். அதையும் மீறி இங்கே எங்கள் இடத்துல நாங்கள் கூட்டம் நடக்கிறோம், எவங்க வீட்டு கல்யாண மண்டபத்திலே வச்ச.